ஹாய் மக்களே, welcome to Latchu channel.
வாங்க மக்களே, நம்ம நேட்டிவ்க்கு வந்திருக்கோம். நேட்டிவ்ல முக்கனி, மா, பலா, வாழை மூணு கனியும் மூணு மரமும் ஒரே இடத்துல இருக்குது. வாங்க பாருங்கள். நான் இந்த வீடியோவில் எந்த சவுண்டு எடிட்டு எதுவுமே பண்ணல, இயற்கையான சூழலை அப்படியே எடுத்திருக்கேன். இந்த குயில் கத்துறது, நம்ம கோழி கத்துறது இதெல்லாம் இருக்கும். பார்த்து ரசிங்க. வாங்க பாருங்க. இது வந்து ஆரஞ்சு மரம். இப்போ வந்து அது லைட்டாக பூச்சி அடித்த மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேப்பங்கொட்டை போட்டிருக்கோம். போட்டால் அது இயற்கையாகவே கொஞ்சம் சரியாயிடும் அது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொய்யா இப்போதான் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. கொய்யா காய்ச்சி இப்போ தான் லைட்டாக ஓஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், இது பங்கனப்பள்ளி மாம்பழம். இப்போதான் காய்ச்சி இதுவும் சீசன் முடிஞ்சிருச்சு. அங்கே பாருங்க பலா. பலா வந்து காய்ச்சிருச்சு. காய்ச்சி முடிச்சு இப்போ திரும்ப பாருங்க, அது அணிலே எல்லாம் சாப்பிட்டது போக வர்றதான் நமக்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதாவது முக்கனிகளும் ஒரே இடத்துல, மா, பலா, வாழை. வாழை பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக வாழை, இது எல்லாமே வாழை. வாழை போட்டிருக்கோம். அப்புறம் தேக்கு போட்டிருக்கோம். தேக்கெல்லாம் ஒன்று ஒன்று போட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, இயற்கையான சூழல்ல ஊரில் அப்படி வாழ்றது அது ஒரு தனி வாழ்க்கை தான். என்னதான் நம்ம வந்து சிட்டி லைஃப்ல இருந்தாலும் ஊருக்கு வந்தால் அதோட வாழ்க்கையே ஒரு தனி வாழ்க்கை தான். ஓகே, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. லட்சு சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you next வீடியோவில் பார்ப்போம்.